வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவை நடத்தும் குர்பானி மசாயில் அரங்கம். இந்த குர்பானி மசாயில் அரங்கத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய நம்முடைய கண்ணியத்திற்கும் மிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய தலைவரும் தலைமை இமாமுமான ஓமலூருடைய காசி சாஹிப் ஹசரத் சுப்லா அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய ஜனாப் அசீஸ் பாய் முத்தவல்லி மற்றும் நிர்வாக கமிட்டியார் அனைவர்களையும், அற்புதமாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய செய்தி தொடர்பாளர் குமாரசாமிப்பட்டி சுல்தானியா நிஸ்வான் மதரசாவினுடைய ஒரு தலை சிறந்த பேராசிரியருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் AH முஹம்மது நிசாமி பிலாலி ஹசரத் குப்லா அவர்களையும், இங்கே அழகான முறையில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை ஓதி கராத் ஓதி துவக்கி வைத்த ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர் மௌலவி ஹாஃபிஸ் காரி SP Mushtaq Ahmad Dawoodi ஹசரத் அவர்களையும், கீதம் இசைத்த ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய பொருளாளரும் ஜுமா மஸ்ஜிதினுடைய இமாமும் என்னுடைய தந்தையுமான OAKM ஹசரத் குப்லா அவர்களையும், மற்றும் இந்த குர்பானி மசாயில் அரங்கத்தினுடைய துவக்க உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய எங்களின் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவரும் தலை முகமதுபுரா மஸ்ஜிதினுடைய இமாமும் ஒட்டுமொத்த இமாம்களுக்கான சேலம் மாவட்ட இளம் இமாம்களுக்கான வழிகாட்டியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் மிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அல்ஹாஜ் MG Shihabuddin Mahdari ஹசரத் குப்லா அவர்களையும், இந்த மசாயில் சட்ட விளக்கத்திற்கு வினா தொடுப்பவராக இருக்கக்கூடிய ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர் மௌலவி UB Azharuddin Bilali ஹசரத் அவர்களையும், அவர்களுடைய வினாக்களுக்கு மிக அற்புதமான முறையில் சட்ட விளக்கங்கள் தருவதற்காக வந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய ஃபத்வா குழுவினுடைய உறுப்பினரும் சேலம் ஜாமியா இர்ஃபானியா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியருமான மௌலானா மௌலவி ஹாஃபில் AS Khaja Moinuddin Faizi Baqavi ஹசரத் அவர்களையும், சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியருமான மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி முஃப்தி ஓபி நிசாமுத்தீன் ஆமிரி ஃபாசில் பாக்கவி ஹசரத் குப்லா அவர்களையும், இறுதியாக அனைவருக்கும் நன்றியுரை வாசிக்க இருக்கக்கூடிய ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையின் உறுப்பினரும் ஜும்மா மஸ்ஜிதினுடைய மக்தப் ஆசிரியருமான மௌலானா மௌலவி ஓயு லுக்மான் அல் ஹக்கீம் பிலாலி ஹசரத் அவர்களையும், மற்றும் இந்த குர்பானி மசாயில் அரங்கத்திற்கு வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும், பெண்களுடைய பகுதியில் வரவேற்பு தந்திருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையின் சார்பாக அகமகிழ உளமாற வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்பானி மசாயில் அரங்கம் சட்ட விளக்கம் தொடர்பான மசாயில்கள் இது ஒவ்வொரு வருடமும் நம்முடைய ஓமலூரிலே தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. பலரும் இதன் மூலமாக மிக பெரும் பிரயோஜனத்தை அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், மார்க்க சட்ட விளக்கங்கள், ஃபிக்ஹுடைய மசாயில்கள் என்பதை யார் சொல்ல வேண்டும் என்றால் உலமாக்கள் தான் ஃபிக்ஹுடைய மசாயில்களை எல்லாம், சட்டங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். ஃபிக்ஹுடைய சட்டங்களை உலமாக்கள் அல்லாத, ஏதோ எனக்கும் கொஞ்சம் தெரியும், மக்தபில் நானும் கொஞ்சம் ஓதி இருக்கேன், எனக்கும் நல்ல பெரியவங்களுடைய சகவாச தொடர்பெல்லாம் இருக்கு, எனக்கும் தெரியாத மசாயில்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பொதுப்படையாக பொத்தாம் பொதுவாக இருக்கக்கூடிய சாமானியர்கள் ஃபிக்ஹ் மசாயில்கள் சொல்லுவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்றே சொல்லலாம். சட்ட விளக்கங்களை சொல்லுவதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்றும் சொல்லலாம். மார்க்கத்தினுடைய சட்ட விளக்கங்களை தெளிவாக மக்களுக்கு உபோதிக்கக்கூடிய முழு உரிமையும் உலமாக்களுக்கே இருக்கிறது. ஒரு சந்தேகம் என்று சொன்னால் அந்த சட்ட விளக்கத்தை நீங்கள் யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்றால் உங்களுடைய மஹல்லாவில் உள்ள உங்களுக்கு தெரிந்த இமாம்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
இமாம்களிடத்தில் உலமாக்களிடத்தில் கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, பார்க்கறதுக்கு ஆள் பெரிய ஆள், கொஞ்சம் தாடியும் பாடியுமா பெரிய ஜுப்பாலாம் போட்டு எப்பயுமே தொழுகிறவரா தெரிகிறாரே அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட போய் நம்ம மார்க்க சட்ட விஷயங்களையும் சட்ட விளக்கங்களையும்லாம் கேட்க முடியாது. அப்படி கேட்டாலும் அவர்களுக்கு சொல்ல தெரியாது. அப்படி சொன்னாலும் அது சரியா இருக்குமாங்கிறது உறுதி கிடையாது என்பதை நாம் முதலிலே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சட்ட விளக்கங்கள் அப்படின்னு வரும்போது பல்வேறு சட்ட விளக்கங்களுக்கு உலமாக்களாகிய பெரும் பெரும் இமாம்களே சில சமயங்களில் நிதானித்து இதற்கான சட்டத்தை உடனடியாக சொல்ல முடியாது, கொஞ்சம் கிதாபுகள்ல பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். அல்லது பெரிய உலமாக்களிடத்தில் எனக்கும் மேலுள்ள கல்விமான்கள் அவர்களிடத்தில் கேட்டுத்தான் சொல்ல முடியும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி நாளை அல்லது நாளை மறுநாள் ஒரு 4 நாட்கள் கழித்து ஒரு வாரம் கழித்து என்று ஒரு கால அவகாசத்தை வாங்கி அந்த சட்டங்களுக்கு ஒரு சரியான விளக்கத்தை கொடுப்பதற்கு முயற்சிப்பார்கள். அதுதான் உங்களுக்கு சட்ட விளக்கத்தின் சரியான வழிமுறை. ஏன் இந்த சட்ட விளக்கங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது? குர்பானி போன்ற மசாயில் அரங்கங்கள், ஃபிக்ஹ் மசாலாக்களை எல்லாம் திரும்ப திரும்ப பேசப்படுகிறது என்று சொன்னால், இன்னைக்கும் நிறைய பேர் தொழுகிறாங்களே, தொழுகையில் அவர்கள் செய்யக்கூடிய, அவர்களையும் அறியாமல் செய்யக்கூடிய பல்வேறு சின்ன சின்ன தவறுகள். ஒரு தக்பீர் கட்டுறதுல கூட நம்மெல்லாம் இப்படி கட்டணும்னு சொல்லுவோம். மான்கள் தொப்புளுக்கு நேராக கையை வைத்து மணிக்கட்டை இப்படி இடதுபுற மணிக்கட்டை வலதுபுறத்தினுடைய கையை பெருவிரலை கொண்டும் சுண்டு விரலை கொண்டும் அடைய வளைத்து 3 விரல்கள் வெளியிலே தெரியுமாறு இப்படி பிடிக்க வேண்டும். இதுதான் ஹனஃபி மதுஹபின் முறைப்படி தக்பீர் கட்டக்கூடிய சரியான முறை என்பது எல்லோருக்கும் தெரியும். பெண்களாக இருந்தால் தங்களுடைய இடது கைக்கு மேல் வலது கை புறங்கைக்கு மேல் கையை வைத்து இப்படி நெஞ்சிலே கட்டிக்கொள்ள வேண்டும், கைகளை சுருக்கி கட்டிக்கொள்ள வேண்டும். இது வழிமுறை. இது பல பேருக்கும் தெரியும். ஆனால் இந்த சட்டங்களிலும் கூட இன்றைக்கும் பலர் கை கட்டும் முறைகள் அவர்களுக்கு இதுதான் என்று தெரிந்தாலும் அவர்கள் எந்த விதங்களில் பழகி போனார்களோ, எப்படி தொழுது பழகி போனார்களோ, அந்த தொழுது பழகி போன விதத்திலிருந்து அவர்களால் திரும்ப வந்து சரியான முறையில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு வர முடியவில்லை. அந்த மனம் ஒப்பவில்லை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிசைனா, சில பேர் ஏதோ கூலிக்கு வேலைக்கு ஆள் கேட்ட மாதிரி போய் அல்லாட்டன கூலிக்காரன் நிக்கிற மாதிரி அப்படியே தலையை கீழே போட்டு ஒரு சைஸா இப்படி நிக்கிறதும், தக்பீர் கட்டுறதுக்கு இப்படி நிக்கிறது, அல்லது அந்த கை கட்டுற விதங்களை வேறு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இது எதற்கு சொல்லப்படுகிறது? இது ஒரு நாளைக்கு 5 தடவை தொழக்கூடிய, அடிக்கடி தொழக்கூடிய தொழுகையிலேயே நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய சின்னஞ்சிறு தவறு. அப்படி இருக்கிறப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கக்கூடிய குர்பானி என்று வரும்போது அதிலே அடிக்கடி இது போன்ற மசாயில்கள், சட்ட விளக்கங்களினுடைய அரங்கங்கள் எல்லாம் இந்த சமூகத்திற்கு மிக அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது. பேசிய விஷயங்களாக இருந்தாலும் தெரிந்த விஷயங்களாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதை பற்றி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அதனால் அது தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் எது இருந்தாலும் அதை இன்றைக்கு ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஃப்தி சாஹிப் அவர்களும் ஃபத்வா குழுவினுடைய உறுப்பினரான பேராசிரியர் ஹசரத் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். தங்களுடைய மேலான சந்தேகங்களை தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு மிகச்சிறப்பான பதிலை தர இருக்கிறார்கள். இதே போன்ற எல்லா விதமான நிகழ்ச்சிகளிலும் கலந்து பேராதரவு தந்து அல்லாஹ் இவ்வுலகிலும் மறு உலகிலும் சீதேவிகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.